ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிய வந்துருச்சுங்க. என்னடா உண்மை தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? எப்படி வந்து அவருக்கு வந்து உண்மை வந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, எனக்கும் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து ஆவலாக இருந்தது. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து காருக்குள்ளே வந்து கேமரா வச்சுருந்த இருக்காருங்க. அந்த கேமரா வந்து செக் பண்ணும்போது எப்படி வந்து சாப்பாடு வந்து ஏற்றும் போது வந்து எல்லாமே வந்து கம கமன்னு வந்து எனக்கே வந்து ஸ்மெல் வந்தது. அதுவும் காருக்குள்ளே வச்சு உடனே வச்சுட்டு நம்ம வந்து உள்ளே போய் இன்னும் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே வந்து எப்படி வந்து இது வந்து அங்கேருந்து நேராக வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டு தான் இங்கே வந்து வந்தோம். எந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து நிற்கவும் இல்லை, எந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து எதுவும் பண்ணவே கிடையாது. அப்புறம் எப்படி வந்து இந்த சாப்பாட்டுக்குள்ளே வந்து பெட்ரோல் வந்து கிடைக்கும்? அப்போ நம்ம வந்து சாப்பாடு ஏற்றும் போதே வந்து பயங்கரமான ஸ்மெல் வந்து வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கே வந்து டவுட் வந்துருச்சுங்க. உடனே வந்து கேமராவில் வந்து நான் வந்து இது என்னது காரில் வந்து கேமரா வந்து வச்சுருந்தேன். அந்த கேமரா வந்து எடுத்து வந்து பார்த்தா வந்து யார் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த கேமரா வந்து எடுத்து பார்க்குறாருங்க. பார்த்த உடனே அவருக்கே வந்து ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து தெரிய வருது. என்னடா அதிர்ச்சி தகவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வரீங்களா? ஆமாங்க, கேமராவில் வந்து யார் வந்து அதுக்கு முன்னாடி வந்து அந்த சாதத்தில் வந்து பெட்ரோல் வந்து கலந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். அந்த தெரிய வந்ததுன்னா உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக வந்து அவங்க அக்கான்னு பார்க்க மாட்டார், அவங்க தங்கச்சின்னு பார்க்க மாட்டார், அவங்க அக்கா என்னன்னு பார்க்க மாட்டார். பலார் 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 பலார்னு கன்னத்திலே 10 அடி 15 அடி 20 அடி எத்தனை அடினாலையும் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய்க்கு வந்து செம்ம கோவம் வந்துடுது. இவ்வளோ நாள் வந்து எல்லா தப்பையும் வந்து நீங்கள் தான் வந்து பண்ணீங்களா? அதுக்காக வந்து நான் வந்து மல்லியை வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்தியிருக்கேன், அவளை வந்து நான் கொஞ்சம் கூட வந்து மதிச்சதே கிடையாது. என் அக்கா சொன்னது எல்லாமே வந்து எனக்கு வந்து தெய்வ வாக்கு, எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இருக்கும்னு நினச்சி தான் நான் வந்து உங்களை வந்து இவ்வளோ நம்பினேன். ஆனால் நீங்கள் கடைசியில் வந்து இப்படி வந்து எனக்கு வந்து என் பொண்ணையவே வந்து கொல்ற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து துணிஞ்சிட்டிங்கன்னா உங்களை வந்து நான் இந்த இடத்துலேருந்து சத்தியமாக வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன். கண்டிப்பாக வந்து என் பொண்ணை கொல்லணும்னு நினச்ச உங்களை நான் வந்து கண்டிப்பாக வந்து கொண்டே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுதுங்க. உடனே இதை வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன மாமா சொல்கிறீங்க, இது வந்து இவங்க தான் பண்ணாங்களா? ஏன்டி நாயே, உனக்கு வந்து தெரியாதா? நீயும் வந்து கூட இருந்த கூட்டு களவாணி தானடி நீ, உனக்கு என்னடி பண்ணா வெண்பா குட்டி, உனக்கு என்னடி பண்ணா மல்லி? எதுவுமே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வந்து துரோகம்னு சொல்லி நினச்சிருக்காங்களா? நீங்கள் அவ்வளோ சொல்லியும் வந்து டெய்லியும் ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்காக வந்து மல்லி எப்படி வந்து பார்த்து பார்த்து வந்து செஞ்சா, நீ உடம்பு சரியில்லாத போது வந்து உனக்கு வந்து நாட்டு மருந்து கஷாயம் அது இதுன்னு வச்சு கொடுத்து உன்னை தானக்கா வந்து பார்த்துக்கிட்டேன். ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. இது வந்து இப்படி வந்து சும்மா விட்டால் வந்து நடக்காது, வேலைக்கு ஆகாது. இனிமேல் வந்து நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறது தான் இது வந்து நல்லது. நீ வந்து இங்கே இருக்கவே இருக்காது, எப்படியாச்சும் வந்து நீ வந்து எங்கேயாச்சும் என் கண் காணாத இடத்துக்கு வந்து போயிடு. நீ வந்து என் அக்காவாயிட்ட, இல்லைன்னா வந்து உன்னை அடித்து இங்கேயே வந்து கொன்னுட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து அவங்க அக்கா வந்து திட்டி தீக்கிறாருங்க. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்க தான் போகுது. அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலே வந்து நடக்க போகுதுங்க. சரி ஓகே, இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம அன்னபூர்ணியும் வந்து ஓ இவ தான் வந்து பண்ணதா, நாங்கள் வந்து எவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து வந்து சமைச்சோம், இதை வந்து குழந்தைக்கு ஒரு வாய் வந்து கொடுக்காம இப்படி வந்து எல்லா சாப்பாட்டையும் வந்து வேஸ்ட் பண்ணிட்டாலே இவளை வந்து எப்படி எந்த எல்லைக்கு வேணாலும் வந்து போவா கொல்றதுக்காக, மல்லியை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இவன் வந்து எதுக்கு இந்த மாதிரி வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து திரியிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக தெரியலையே மாப்பிள்ள, இவளெல்லாம் வந்து இப்படியோ வந்து விட்டீங்க, நான் எத்தனை டைம் வந்து சொல்லியிருக்கேன், இவளால் வந்து உங்களுக்கு வந்து கேடு தான் வந்து வரும், இவளால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லதும் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அது வந்து இப்பயே வந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மாவும் இது தாண்டா கேப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றி ஏற்றி விடுறாங்க. சூப்பராக ஏற்றி விடுங்கடா, இப்படி தான் நம்ம விஜயை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் எப்படி ஏற்றி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.